காஞ்சிபுரம் மற்றும் 15, 37வது வார்டுகளில் வட்ட செயலாளர்கள் ஏற்பாட்டில் வாக்கு சேகரிப்பு நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட 15 மற்றும் 37வது வார்டுகளில் வட்ட செயலாளர்கள் தயாளன், சுதாகர் ஏற்பாட்டில் இந்திய கூட்டணி சார்பில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் செல்வத்தை ஆதரித்து தீவிர வாக்கு சேகரிப்பு நடைபெற்றது. மாநகர செயலாளர் CKV Tamilselvan தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் கலந்து கொண்டு பிள்ளையார்பாளையம் பகுதியில் உள்ள பல்வேறு தெருக்களில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இதில் மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி யுவராஜ், துணை மேயர் குமரகுருநாதன், மாநகர தலைவர் நாதன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் யுவராஜ், மாநகர பகுதி தலைவர்கள் காமராஜ், சப்தகிரி, பட்டு காமராஜ், மாநகர அவைத் தலைவர் செங்குட்டுவன், மாநகர செயலாளர்கள் சந்துரு, திலகர், வெங்கடேசன், தசரதன், மூத்த காங்கிரஸ் தலைவர் பத்மநாபன், மாநில நிர்வாகி அரங்கநாதன், நகர அன்பு, முன்னாள் திரைப்பட தணிக்கை குழு உறுப்பினர் வஜ்ரவேல், பிள்ளையார்பாளையம் ராமலிங்கம், பாலமுருகன், வட்ட நிர்வாகிகள் பழனிவேல், சுதாகர், கமல், வெற்றி பிரகாஷ், ஐயாவு உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மாநகர செயலாளர் CKV Tamilselvan நன்றிகளை தெரிவித்தார்.